லிட்ரு பண்ணணும் அப்படின்னால் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஆகும். பத்து பேர்த்துக்கு கொடுக்கணுன்னெல்லாம் கொடுக்க முடியாது. வாரத்துக்கு ஒரு பத்து பேர்த்துக்கு கொடுக்கலாங்கிறது ரொம்ப பெரிய சமாச்சாரம். ஆகவே யார் கேட்டாலும் அவங்களுக்கு அவைலபிளாக இருந்தால் உடனடியாக அனுப்புவாங்க. உடனடியாக பத்து வேணும் நூறு வேணும்னா கிடைக்காது. அதிகபட்சம் ஒன்றோ ரெண்டோ கிடைக்கும். இந்த எண்ணெய்கள் பயன்படுத்த பயன்படுத்த ஒரு தேங்காய் எண்ணெய் போடுற மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு லேசாக ஒரு ஃபிங்கர் மசாஜ் லேசாக இப்படி தட்டிக்கணும். தட்ட தட்ட வர்ற முடி அடர்த்தியாக வரும். போட போட செம்பட்டையாக இருக்குன்னா கருப்பாக ஆக அப்படியே வர்றது கருப்பாயிட்டே வரும். கருப்பாகி செட்டில் அந்த முடியை பலப்படுத்தக்கூடிய பொருள்கள் உள்ளுக்குள்ளே இருந்தால் வேலை.
தன்மை
கருப்பு யார் வேணால் பண்ணலாம். கருப்பு நிரந்தரமாக இருக்கணுங்கிறதான் பொருள்.
கரெக்டு, இதுதான் விஷயம்.
அப்போ அந்த கருப்பு நிரந்தரம் பண்ணணுன்னா முடியை ஸ்ட்ரென்த் பண்ணணும்.
பல காரணங்கள்
வர்ற முடி மென்று சாப்பிடாமல் இருக்கிறது, தூக்கம் கெடுறது, மலச்சிக்கல், அவதியாக திங்கிறது, இத்தனையும் காரணம். இதில் உணவுகள் வந்து ஆரோக்கியமானதான், ஆரோக்கியம் இல்லையாதனால யோசிக்கால் பகுதியில் மட்டும்தான் வரும்.
வாய்க்கவே கூடாது.
நாம் வாய்க்கால் கண்டுபிடிச்சோம்னா இந்த கடைசிக்கு அந்த கடைசிக்கு போகணும். அதில் இருக்கிற நிழலை காய வச்சு அதில் இருக்கிற சத்தம் மட்டும் எடுத்து இதில் போடணும். இதில் முக்கியமானது நான் என்ன நினச்சேனோ அதில் முக்கால் திட்டத்தை இதில் கலந்துக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் தலையில் இருக்கிறப்போ நாம் கூறுகின்ற பிரகாரம் கேட்கும். முடி வர்றது கருப்பாக வெள்ளையாக இருக்கிறது ப்ரௌன் ஆகும், ப்ரௌனாக இருக்கிறது கருப்பாக மாறும், அடர்த்தியாக வரும், ஸ்ட்ராங்காக வரும்.
ம்.
ஃபியூச்சரில் வந்து முடி வந்து உங்களுக்கு ஸ்டேபிளாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு நாளைக்கு போடுங்க, இந்த எண்ணெய் ஒரு நாளைக்கு போடுங்க, சரியாக.